கோவிலே இருக்கிறவர்கள் தான் கொச்சைப்படுத்தினார்கள் இன்றைக்கு மொட்டை பாப்பாத்திகள் ஒருத்தி கூட இல்லாமல் இருப்பதற்கு யார் காரணம் தந்தை பெரியார் காரணம் கவிஞர் வாலி கடைசி வரைக்கும் கடல் கிடக்கவே இல்லை ஒரு வெளிநாட்டுக்கு கூட இல்ல போகல பாஸ்போர்ட் கிடையாது அவர்தான் தான் உண்மையான பாப்பான் அவர் வந்து சுராமின் திங்கிற பிராமின் அவரு அவன் தான் உண்மையான பாப்பான் விடுதலைக்கு போராடிய திப்பு சுல்தானை காட்டி கொடுத்த பூரணையா என்பவன் ஒரு பாப்பான் கடல் கடந்து வந்த எல்லா சமயங்களும் பார்ப்பனியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளாத பௌத்தம் இந்த மண்ணை விட்டு அகற்றப்பட்டது சாதியை ஏற்றுக்கொண்டதிலே சரணடைந்தது கிறிஸ்தவம் உண்மையான கிறிஸ்தவம் சாதிக்கு எதிரானது இஸ்லாம் சாதிக்கு முன்னால் மண்டியிட மறுத்தது அதனாலதான் பார்ப்பானுக்கு எங்களுக்குமான பகை தொடர்கிறது ஒரு மிலிட்ரியை நடத்தின மிகப்பெரிய ராணுவத்தை நடத்திய பிரபாகரனை மிலிட்ரி ஓட்டல் ஓனராக மாற்றியவரை சிமந்தான் அருமை தோழர்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம் எனக்கு முன்னால் பேசிய நண்பர் தோழர் குமரன் அவர்கள் பேசினார்கள் இஸ்லாமிய சமூகத்திலே இருந்து சில பதர்களை காட்டி எப்படி சீமான் வித்தை காட்டுகிறார் ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் தந்தை பெரியாருக்குமான உறவு என்பது எப்படிப்பட்டது என்கிற வரலாற்றை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை இன இழிவு நீங்குவதற்கு தான் மா மருந்து நன்மருந்து என்று பட்டியலின சகோதரர்களை உன்னிடத்திலே இருக்கிற சூத்திர பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால் உன்னிடத்தில் இருக்கிற பறையன் பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால் ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பத்து மணிக்கு உனக்கு பறையன் பட்டம் போய்விடும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்துக் கொண்டே இருக்கிறது கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அவர் எடுத்த கடவுள் பேசவில்லை அவர் தொடக்கத்திலே சொன்னார் சாதி கூடாது என்று சொன்னார் அப்படி சொல்லாதீர்கள் அது சாஸ்திரத்திலே இருக்கிறது என்று சொன்னார்கள் அப்படி என்றால் சாஸ்திரமும் கூடாது என்கிறேன் என்று சொன்னார் அப்படி சொல்லக்கூடாது அது வேதத்திலே இருக்கிறது என்று சொன்னார் அப்படி என்றால் வேதம் கூடாது என்று சொல்லுகிறேன் என்று சொன்னார் வேதம் கூடாது என்று சொல்லாதீர்கள் அது கடவுள் சொன்னது என்று சொன்ன போதுதான் கடவுளும் கூடாது என்று எதிர்க்க வேண்டும் நீ அதை காட்டித்தான் எங்களுடைய பெண்களை நீ தேவதாசிகளாக மாற்றினாய் கோவிலே பணி செய்யக்கூடிய பெண்கள் தேவாலயத்திலே பணி செய்யக்கூடிய பெண்கள் எப்படி கன்னியாஸ்திரிகள் என்று கௌரவமாக அழைக்கப்படுகிறார்களோ அப்படி திருக்கோவில்களிலே பணிப்பெண்களாக இருந்த சாமானிய எளிய பெண்களை அர்ச்சகர்கள் குருக்கள் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி அவர்களுக்கு அன்றைக்கு கற்பத்தடை இல்லாத காலத்தில் அவர்களுக்கு குழந்தைகளையும் தந்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்தார்கள் தேவனுக்கு அடியார்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் தான் பின்னாளிலே தேவடியாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்றால் அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தியது யார் கோவிலிலே இருக்கிறவர்கள் தான் கொச்சைப்படுத்தினார்கள் தேவராசி முறை வேண்டும் என்று பேசிய தீயிலே உடன்கட்ட ஏறுகிற வழக்கம் என்று சொல்லி கணவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அந்த எரிகிற தீயிலே கொண்டு போய் உயிரோடு கொண்டு போய் மனைவியை மஞ்சள் பூசி குளிக்க வைத்து அப்படியே உயிரோடு இறக்கினார்களே எங்கள் பாரத பண்பாடு என்றுதானே சொன்னார்கள் அது பாரத பண்பாடு அல்ல பார்ப்பன பண்பாடு இன்றைக்கு மொட்டை பாப்பாத்திகள் ஒருத்தி கூட இல்லாமல் இருப்பதற்கு யார் காரணம் தந்தை பெரியார் காரணம் எழுத்தாளர் கழிக்கியவர்கள் குழந்தை திருமணம் நிகழ்கிற வீடுகளிலே எதற்கு திருமணம் நிகழ் விளையாடி கொண்டிருக்கும் வயதுக்கு வருவதற்கு முன்பே திருமணம் ஒரு குழந்தை பருவத்திலே இருக்கிறவர்களுக்கு திருமணத்தை செய்துவிட்டு திடீரென்று அன்றைக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டு அந்த ஆண் இறந்து அந்த சிறுமிக்கு மொட்டையை அடித்து மூளையிலே அமர்த்தி நீ இங்கேதான் இருக்க வேண்டும் என்று கொடுமைப்படுத்தினார்களே இந்த கொடுமையை காண சகிக்காமல் கண்ணீரோடு கதிகலங்கி மனம் பதட்டமாகி எழுதி இருக்கிறார் கல்கியவர்கள் தான் எழுத முடிந்தது அந்த வழக்கத்தை ஒழிக்க முடிந்ததா அதை ஒழித்து தான் திராவிட இயக்கம் இன்றைக்கு பார்ப்பன பெண்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆளுகள்லாம் பாப்பா கடல் கிடக்க கூடாது என்கிற வேகத்தை கொஞ்சம் கூட அவன் கவனிக்காம அன்னைக்கு குடுமையெல்லாம் வெட்டிட்டு கிராஃப் வெட்டிட்டு வெளிநாட்டில் போய் அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறானே கிறிஸ்தவ நாடுகளில் போய் வேலை செய்கிறானே குவைத்து மாதிரி இஸ்லாமிய நாடுகளில் போய் வேலை செய்கிறானே பார்ப்பான் கடல் கிடக்க கூடாது கவிஞர் வாடி கடைசி வரைக்கும் கடல் கிடக்கவே இல்லை ஒரு வெளிநாட்டுக்கு கூட இல்ல போகல பாஸ்போர்ட் கிடையாது அவர்தான் தான் உண்மையான பிராமின் அவர் வந்து சுராமின் திங்கிற பிராமின் அவரு அவர் தான் உண்மையான பாப்பான் நீ பூரா எல்லாருமே நீ அமெரிக்கால செட்டில் ஆயிருக்க விசா வாங்கிருக்க எல்லாருமே கனடாவில் இருக்கேன் நீ அவர் எனக்கு முன்னாள் பேசின மைனர் சொன்னார்ல திப்பு சுல்தான் விடுதலைக்கு போராடிய திப்பு சுல்தானை காட்டி கொடுத்த பூரணையா என்பவன் ஒரு பாப்பான்

ஒரு சில புரோக்கரையும் வந்து கடுத்துவிட முடியாது என்பதை நான் ஒரு பிறப்பால் இஸ்லாமியன் என்னுடைய பேர் அமீர் அப்பாஸ் அமீர் என்று போற போது கூகுள் வந்து சினிமா டைரக்டர் காட்டிடும் அதனால நான் தொடக்கத்திலே பேசுகிற போது என்னுடைய ஊர் பெயரை இணைத்து ராஜகம்பீரம் அப்பாஸ்னு நான் தொடக்கத்திலே யூடியூப்ல அறிமுகமாகிற போது வந்தேன் அறக்கழகம் சொல்லக்கூடிய மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்ல அவை சொன்னா அண்ணே ரொம்ப லென்த்தா இருக்க பேரை சுருக்கமா போடுவோம் அப்படின்னு ராஜகம்பீரன் ஒரு புனை பெயரை அந்த யூடியூப் காரை எனக்கு அது என்னுடைய பெயராகி விட்டது அதனால ஒரு இஸ்லாமியராக நான் பதிவு செய்கிறேன் இந்த இடத்துல என் புனை பெயரை தாண்டி என் இயற்பெயரோடு பதிவு செய்கிறேன் இஸ்லாமிய சமூகத்தை யாருமே நீங்க வந்து பெரியாரிடம் இருந்து பிரிக்க முடியாது கும்பகோணத்துல அன்னை கண்ணூரின்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு பீஸ் கட்ட முடியாத பிள்ளையெல்லாம் பாலியல் ரீதியான வேட்டைக்கு அழைக்கிற ஹுமாயுங்கிற ஒரு பொறுக்கி பையனா செஞ்சுட்டு இருக்கான் இஸ்லாமிய சமூகமும் ஒரு நாளும் போகாது விவரம் தெரியாத அரசியல் ஜெனிலியாக்கள் கொஞ்சம் பேர் இங்க பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும் வரலாற்றிலே திராவிட இயக்கத்துக்கு அதாவது நான் தொடக்கத்துல குறிப்பிட்டேன் ஜாதி என்கிற நச்சுமரம் வெட்டவெட்ட தலைத்துக் கொண்டே இருக்கிறது கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை முடியவில்லை என்று சாதி பொய்க்காது சாஸ்திரம் பொய்க்காது என்றெல்லாம் சொல்லுவாரே ஆனால் ஒருவன் இஸ்லாமியராக இணைந்து விட்டால் அவன் பலகாலமாக அவன் பின்பற்றிய சாதிய வழக்கம் அழிந்து விடுகிறது அதாவது கடல் நடந்து வந்த எல்லா சமயங்களும் பார்ப்பரியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது எல்லா சமயங்களும் பார்ப்பனியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது பார்ப்பியத்தை ஏற்றுக்கொள்ளாத பௌத்தம் இந்த விட்டு அகற்றப்பட்டது மதம் தான் இந்த மண்ணிலே இருந்திருக்க வேண்டும் புத்த மதம் அகற்றப்பட்டது பார்ப்பரியத்தை ஏற்றுக்கொள்ளாத எந்த மதம் இங்கே இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள் உலகத்திலே கிறிஸ்தவனுக்கு எங்கேயுமே சாதி கிடையாது ஆனால் இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்தவம் என் சாதி அமைப்பை நீ ஏற்றுக்கொண்டால் உன் கர்த்தரை நான் ஏற்றுக்கொள்வேன் எனக்கு ஏகப்பட்ட கடவுள் இருக்கேன் ஒரு லிஸ்ட் நான் ஏற்றி வைக்கிறது ஒரு நம்பர் கூட்டுறது எனக்கு பிரச்சனை கிடையாதுன்னு அவன் கிறிஸ்தவ நாடார் கிறிஸ்தவ முதலியார் கிறிஸ்தவ பாப்பா கூட இருக்கான் கிறிஸ்தவ செட்டியாரெல்லாம் இருக்கான் சாதியை ஏற்றுக்கொண்டதிலே சரணடைந்தது கிறிஸ்தவம் உண்மையான கிறிஸ்தவம் சாதிக்கு எதிரானது ஆனால் இஸ்லாம் சாதிக்கு முன்னால் மண்டியிட மறுத்தது அதனாலதான் பார்ப்பானுக்கு எங்களுக்குமான பகை தொடர்கிறது ஏன் பார்ப்பனியத்திற்கு மீதான இஸ்லாமியர்களுக்குமான பகை என்பது வெறும் வன்முறை இந்தியாவிலே நடந்த முதல் வன்முறையை அவன் தான் பாப்பான் தான் செய்கிறான் அந்த ஊதாரி பாப்பானுக்காக நீங்கள் அக்ரகாரத்தை கொளுத்து விடாதீர்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார் தனி மனித வன்முறையை தூண்டக்கூடாது என்று சொன்னவர் பெரியார் பெரியார் சொல்றாரு நாங்கள் இனப்பகையை தூண்டவில்லை பார்ப்பனர்களுக்கும் எங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஆதிக்கம்தான் தடையாக இருக்கிறதே தவிர ஒரு சமூகத்தை நெருக்க கற்றுக் கொடுப்பது என்பது என்னுடைய என்னுடைய பணி அல்ல என்று சொல்கிறார் அப்ப அவருக்கு பார்ப்பனர்கள் மீது வன்பம் கிடையாது அவர் நினைச்சிருந்தார்னா காந்தி படுகொலை நேரத்தில் அக்ரஹாரத்தை கொடுத்திருக்க முடியும் அதை அவர் ஒருபோதும் செய்யவில்லை அவர் அன்பை தான் போதித்தார் மனித நேயத்தை தான் போதித்தார் அதனால் தான் உலக தலைவர் தந்தை பெரியார் சொல்லி நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன் இந்த சாமியார் என்ன இந்த உலகமே மாயம் வாழ்வே மாயம் சொல்லி நம்மகிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆட்டிய போட்டுருவான் ஒரு கவிதை உண்டு எங்கள் கைகளிலே நிலம் இருந்தது அவர்கள் கைகளிலே பைபிள் இருந்தது ஒரு கவிதை அது எங்கள் கைகளிலே நிலம் இருந்தது அவர்கள் கைகளிலே பைபிள் இருந்தது அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள் எங்கள் நிலங்கள் எல்லாம் அவர்கள் கைகளுக்கு போய்விட்டது அவர்கள் பைபிள் எங்கள் கைக்கு வந்து காட்டி போடுறதுங்கிறது எல்லா மதத்திலும் இருக்கிறது இந்த இந்த ஏற்பாட்டை தான் இவன் ஏறத்தாழ வந்து இதைத்தான் வந்து சீமானம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் வந்து பெரியார் மேடைகளிலே நாம் தான் வளர்த்து விட்டோம் கருப்பு சட்டை போட்டு ஆ செய்த தவறுக்கான வரலாற்றுப் பிள்ளையை திருத்துவதற்கான நேரம் இன்றைக்கு அதர்மும் மனவுச்ச தொடக்கத்தின் மொழியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நான்தான் அவர் வளர்த்து விட்டோம் ஆனா இன்னைக்கு என்னன்னா எந்த பக்கம் போனாலும் சரி அவங்க ஆளாவே மாறுறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல நீங்க எல்லா இடத்துலையும் கவனிச்சீன்னா தெரியும் அவர் சாப்பாட்டை பத்தி பேசாத இடமே இருக்காது ஒரு மிலிட்டரியை நடத்தின மிகப்பெரிய ராணுவத்தை நடத்திய பிரபாகரனை மிலிட்டரி ஓட்டல் ஓனராக மாற்றியவரே சிமெண்ட் தான் ஆமகிரி சாப்பிட்டோமா அதை சாப்பிட்டோமான்னு சொன்னது இப்ப சமீபத்தில் இப்ப மாங்கனி வரைக்கும் வந்திருக்கிறாப்புல

மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எப்படி பாதுகாப்பது என்று தெரியாமல் போய் பாரதி எனக்கு பாட்டேன் பூட்டேன் சொல்லி இப்ப பாரதிங்கிற பர்னிச்சரை வந்து யாரும் உடைக்காம வச்சிருந்தாங்க அதை உடைச்ச வேலையை சேர்த்து செஞ்சிட்டாரு அதனால வந்து ஒரு மாவோவின் ஒரு கவிதை ஒன்று உண்டு செங்கொடி ஏந்தி வருகிறார்கள் செங்கொடி ஏந்தி வருகிறார்கள் செங்கொடி இயக்கத்தை அழிப்பதற்காக எதிரிகள் செங்கொடி ஏந்தி வருகிறார்கள்னு ஒரு மாவோ கவிதை உண்டு கருப்பு சட்டை போட்டு பெரியாரை பேசி நம்மளே நம்மை போலவே திராவிட இயக்கங்களிலே இருந்து இந்த திராவிட இயக்கத்தை அழிப்பதற்காக ஒரு கோடாரி காம்பாக மாறியவன் மரத்திலிருந்து செய்யப்பட்ட கோடாரி மரத்தை வெட்டுவதைப் போல திராவிட இயக்கத்திலே இருந்து உருவான சீமான் இந்த சமூகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சமூகத்தை கொடுக்கக்கூடிய சீமானை அடையாளம் வேலையை தான் இதை நான் பார்க்கிறேன் நிச்சயமாக சீமான சூழ்ச்சி வெல்லாது சகனிகள் ஒருபோதும் நம் மீது போர் தொடுப்பதில்லை மாறாக அவர்கள் மீது நம்மை அவர்கள் சூதுக்குத்தான் அழைப்பார்கள் அந்த சூழ்ச்சி அரசியல் என்பது இங்கே நொறுக்கப்படும் தந்தை பெரியாரின் கருத்துக்கு முன்னால் எந்த சீமானும் நிற்க முடியாது என்று சொல்லி என் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறார் தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இது அயோத்தி மாதிரி ஆக்கலாமே இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம் நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் பிஜேபியோட நோக்கம் என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கிடைக்கும்